வழக்கமாக அரசியலில் வந்து கொஞ்ச நாள் ரஜினிகாந்த் பின்னாடி எல்லாரும் போயிட்டு இருந்தாங்க. ரஜினி வீட்டு வாசலில் கேமராவோட கொஞ்சம் பேர் காத்துட்டு இருந்தாங்க. அவர் வருவார் வருவார் வருவார்னு. அவர் கடைசி நேரத்தில் ஏதோ போயிட்டார். இப்போ அதுக்கு பின்னாடி இப்போ விஜய் நோக்கி எல்லோரும் நகர்ந்தாங்க. விஜயும் கட்சி பேர் கொடி எல்லாமே அறிவித்து யானையோட கலையரங்க, அதாவது ரெண்டு யானையோட பிளிற யானையோட களை இறங்குறாரு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அவர் வழக்கமாக ஒரு கட்சி ஒரு அமைப்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடி ஏற்றிட்டு உறுதிமொழி இருப்பாங்க. இவர் உறுதிமொழி ஏற்றிட்டு கொடி எடுக்கிறாரு, கொடி ஏற்றுறாரு. அப்படி கொஞ்சம் அவர்கிட்ட ஏதோ இதெல்லாம் அந்த நிறுவ கரெக்டாக தெரியல அப்படி என்னன்னு தெரியல. பட் அப்படி கட்சி பேரெல்லாம் ஆரம்பித்து அந்த உறுதிமொழி படிச்சிங்கனாலே அதில் ஏராளமான தேசியம், முற்போக்கு, மதச்சார்பின்மை, மத நல்லிணக்கம் எல்லாத்தையும் போட்டு கலந்து கட்டி ஒரு மசாலா பேல்பூரி மாதிரி ஒரு உறுதிமொழியெல்லாம் ஏற்றுட்டார். கொடி அறிவிக்கிறாங்க. விரைவில் ஒரு பெரிய மாநாடு, பத்து லட்சம் பேர் திரள்றதுக்கான ஒரு மாநாட்டுக்கு திட்டமிட்டு அதை நகர்ந்துட்டு இருக்காங்க. இவருடைய நுழைவு வந்து எப்படி இருக்கும் தமிழக அரசியலில் அப்படின்னு?
நீங்கள் ரஜினி வருகையும் இதையும் ரொம்ப அழகாக ஒப்பிட்டு சொல்கிறீங்க. இது மாதிரி இந்தியாவில் பல மாநிலங்களில் பல பலருக்காக மக்கள் காத்துட்ருக்கிறது ரொம்ப வாடிக்கையான ஒரு விஷயந்தான். இப்போ விஜய்க்காக காத்துட்ருக்காங்க. நேற்றைக்கு சமூக வலைத்தளங்களில் முழுக்க இந்த கொடி இதை பற்றியெல்லாம் விவாதம் நிறையா நேற்று நடக்குது. அதுலேயும் அந்த நீங்கள் சொன்னீங்களே பிளிர்ற யானை, அது எந்த நாட்டு யானைன்னு பேசிகிட்டு இருக்காங்க.
ம்
அது சில பேர் ஆப்பிரிக்க நாட்டு யானை அப்படின்னாங்க. இப்போ என்னென்னா கேரளா ஸ்டேட்டு அந்த என்ன போக்குவரத்து கழகத்தில் இருக்கிற யானையா, இதெல்லாம் ஒரு பக்கம்.
கே கேஎஸ்ஆர்டிசியோட
இன்னொரு பக்கம் என்னென்னா தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்கள் கொடியில் இருக்கக்கூடிய யானை அதை நீங்கள் வச்சிருக்க கூடாதுன்னு வேற அவர் சொல்லியிருக்காரு.
ம் அவர் ஆ
இப்போ இது மாதிரியான விஷயங்களோட இருக்குது. இன்னொன்று, விஜய் வருகையை பிடிக்காத பலர் தான் விஜயுடைய கொடிக்கு அந்த பாட்டுக்கும் விளம்பரம் கொடுத்துட்ருக்காங்க.
ஆ ம்
அவங்க தான் அதை திருப்பி திருப்பி போட்டு அதை கிண்டல் பண்ணுறது, அதெல்லாம் வலை சமூக வலைத்தளங்களில் நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். விஜயுடைய வருகை கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளாகிறது அது வேற. நீங்கள் விஜயகாந்த் வரும்போதும் இப்படித்தான் கேலிக்கும் கிண்டலுக்கும் ஆளானார் அவர். ஆனால் நீங்கள் இன்றைக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் விஜயகாந்தின் தேமுதிக கட்சியோடு கூட்டணி வைக்காத கட்சியே தமிழ்நாட்டில் கிடையாது. எல்லாரும் கிண்டல் பண்ணாங்க. நீங்கள் ரஜினி வருகையோடு ஒப்பிட்டீங்க, விஜயகாந்த் வருகையோடு ஒப்பிட்டா நிலைமை வேற மாதிரி இருக்கலாம். ஏன்னா ரஜினி வராமே போயிட்டார், இவர் வந்து வந்துடுவார் போல தான் தெரியுது.
போயிட்டு
ஏன்னா நான் அந்த சந்தேகத்தோடு சொல்ல வேண்டியிருக்கு, வந்துடலாம் அப்படி தான் நினைக்கிறோம் நம்ம. ஆனால் இன்னொரு தகவல் வருது என்னென்னா, உள்ளாட்சி தேர்தல் அடுத்த ஆண்டுக்கு தள்ளி போகுதான், கிராமப்புற உள்ளாட்சி தேர்தல். இல்லைன்னா இந்த வருஷமே அது அவருக்கு ஒரு எக்ஸாம் நடந்திருக்கும், எக்ஸாம் எழுதி பார்த்துருக்கலாம் அவர் எப்படி.
நடந்திருக்கும். இல்லை, ஏற்கனவே அவங்க கட்சிக்காரங்க நிறைய பேர் உள்ளாட்சியில் ஜெயிச்சிருந்தாங்க.
இல்லை, அது சொல்கிறது ஈஸி.
ஈஸி.
நாங்கள் வந்து முந்நூறு முந்நூறு பேர் ஜெயிச்சிருக்கோம், நானூறு பேர் ஜெயிச்சிருக்கோம்னு சொல்கிறது ஈஸி. இனிமேலாம் அப்படி சொல்ல முடியாதுல்ல.
அந்த நேம் விஜய் மக்கள் மன்றம், இது தமிழக வெற்றி கழகம்.
ஆமாம், அது ஒன்று. இன்னொன்று, இனிமேலாம் வந்து உங்களுக்கு கட்சி பேரை சொல்லி சொல்லி நீங்கள் அதில் ஒரு சிரமம்லாம் இருக்குது.
அதாவது
ஏன்னா இங்கே நம்ம ஊரில் பாஜக ஒரு வார்டில் ஓட்டே வாங்கலை, இந்த மாதிரி இந்த மாதிரியெல்லாம் கூட நிலைமை வரும் நமக்கு.
ஒத்த ஓட்டு.
இதெல்லாம் விஜய் எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். நேற்றைய நிகழ்வில் அவர் வந்து அது திட்டமிட்டு பண்ணியிருக்கார். நேற்று இன்னொன்று என்னென்னா, அந்த சினிமாவில் வர மாதிரியே ஒன்று பண்ணியிருக்காரு. எப்படின்னா, இந்த கொடிக்கு பின்னணி நிறையா இருக்குது அப்படிங்கிறாரு.
ம் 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 அதான் அதான்
உடனே என்னன்னு கேட்போம்ல நம்ம, அடுத்த தடவை சொல்லுவேன் அப்படின்ட்டு போயிட்டார். இப்போ சரி, அதனால் நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்குன்னா, இப்போ அடுத்ததுக்காக நம்ம காத்துட்டு இருக்கணும்.
இப்போ இப்போ டீசர் தான் வந்திருக்கு.
இல்லை, அப்படி கூட பார்க்கல. இப்போ இந்த படத்துக்கெல்லாம் பார்ட் டூ போடுறாங்கல்ல, அப்படி கூட அதை நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
அதான் ஆ போடலாம்.
இது இப்படி ஒரு, அதாவது சில சமயம் பார்த்தோம், அந்த பாட்டை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் என்ன நீங்கள் எப்படி பார்த்தீங்கன்னு தெரியல, எனக்கு பாட்டில் தனுஷ்லாம் வராரு அந்த பாட்டில்.
அந்த பாட்டில்
ஆமாம், இல்லை அதில் விஜய் வராரு,
கட்சி ஆரம்பிக்காத எல்லா நடிகரையும் அதுக்குள்ளே இணைச்சிக்குவேன்.
இல்லை அதில் விஜய் வராரு. ஆனால் சில இடங்கள்ல வந்து தனுஷ் வராரு. எங்கேருந்து அது பண்ணாங்கன்னு தெரியல. அதாவது இந்த செயற்கை நுண்ணறிவை அநேகமாக பயன்படுத்தி ஒரு பாட்டை ரெடி பண்ணியிருக்காங்க.
பயன்படுத்தி ரெடி பண்ணி.
இதுக்கு முன்னாடி பல கட்சிகள் ரெடி பண்ணிட்டாங்க. இருந்தாலும் இவருடைய என்ட்ரியை வந்து செயற்கையாக, அதாவது நுண்ணறிவோடு வருது அப்படிதான் நம்ம வந்து பார்க்குறோம் நம்ம.
இப்போ இதில் ஒரு செய்தி, இந்த கட்சி இவர் ஆரம்பிக்கிறேங்கிற விவாதம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடந்துட்டு இருக்கும்போது அவங்க அப்பாவுக்கும் அவருக்கு ஒரு பெரிய சண்டை நடந்ததாக நிறைய செய்தி வந்தது. அவர் முன்னாடியே கட்சி ஆரம்பின்னு சொல்லி அவர் கிளப்பிட்டு இருந்தார். அப்போ அவர் கூட கொஞ்ச நாள் பேசாமல்லாம் இருந்தார். ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு சண்டை இருந்தது. ஆனால் நேற்றுக்கு விழாவில் அவர் முன்னாடி உட்காந்துருக்காரு.
இல்லை இல்லை அவர் ஆரம்பிச்சிட்டாரு.
ஆ இவர் பேரில்
ஆரம்பின்னு சொல்ற, ஆமாம், விஜய் பேரில் அவர் ஆரம்பிச்சிட்டார் அவரு.
ஆரம்பிச்சுட்டு. ஆ
என்ன, ஆனால் இப்போ நேற்றுக்கு அவர் தான் முன்னாடி உட்காந்து கைதட்டிக்கிட்டு இருந்தார்.
ஆ
அது வேற. இதெல்லாம் சகஜம் தானே.
அதான்
நீங்கள் குடும்பங்களுக்குள்ள இப்போ இந்த பிணக்குகள் வர்றது, அதெல்லாம் வந்து ஒரு சொத்தை வாங்குறதுல சண்டை வரும், ஒரு சொத்தை விற்கிறதுல சண்டை வரும்.
ம்
அது மாதிரி தான் இந்த கட்சி ஆரம்பிக்கிறதுல சண்டை வருது, அவ்வளோதான்.
சொத்தை காப்பாற்றுறது தான் கட்சியா?
ஆமாம், இல்லை இது நீங்கள் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கருப்பை வெள்ளையாக்குறதுக்கும் பல பேர் கட்சி ஆரம்பிப்பாங்க, கம்பெனி ஆரம்பிப்பாங்க, அதெல்லாம் நடக்கும்.
அதான்.
அது மாதிரியான ஏற்பாடாக கூட அது இருக்கலாம் அதில். ஆனால் நம்ம ஒரு ஒரு சீரியஸான இடத்துல இருந்து இதை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஒரு புது வருகை என்பது தமிழக அரசியலில், ஏன்னா பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, வெற்றிடமே கிடையாது அப்படிம்பாங்க.
ம் ம்
பொதுவாக தமிழ்நாடு அரசியலில் வெற்றிடமே கிடையாது, எங்கே இருக்குது அப்படிம்பாங்க.
வெற்றிடமே கிடையாது.
நீங்கள் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் அறுபது விழுக்காடு வாக்குகள் தான் இருக்குது தமிழ்நாட்டில்.
முப்பது முப்பது
முப்பது முப்பது அறுபது. நீங்கள் கூட்டணி கட்சிகள்லாம் சேர்த்தீங்கன்னா கூட மொத்தமே இன்னொரு பத்து பர்சன்ட் வச்சுட்டா எழுபது. இந்த முப்பது விழுக்காடு எப்பயுமே தி.மு.க அல்லாத, அ.தி.மு.க அல்லாத, தி.மு.க எதிர் அ.தி.மு.க இந்த புதிய வருகைக்காக இந்த வாக்குகள் விழுந்துகிட்டே இருக்கும்.
புதிய வருகைக்காக
என்றைக்காவது இந்த வாக்குகள் ஒருங்கிணைந்தால் தி.மு.க அதிமுகவுக்கு மாற்றாக ஒரு கட்சி உருவாகிறதுக்கான
இல்லை, அந்த மு மீதி இருக்கிற முப்பதை தான் சீமான், பாஜக இவர்களெல்லாம் பங்கு வச்சுக்கிறாங்க.
இல்லை, அதைத்தான் சொன்னேன் நான், ஒருங்கிணைந்தால் அப்படின்னு சொன்னேன் நான்.
ஒருங்கிணைந்தால்
ஒருங்கிணைந்தால் அது ஒரு இது வரைக்கும் அது நடக்கலை. ஆனால் அதை நோக்கிய திசையில் பயணித்த ஒரு ஆளாக விஜயகாந்த் இருந்தார்.
இருந்தார்
அதாவது எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கினாரு, பத்து பர்சன்ட் ஓட்டு வாங்கினாரு, பன்னிரெண்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கினாரு, கூட்டணி வச்சாரு, அதோட முடிஞ்சிட்டார், அதோட முடிஞ்சுது.
எதிர்கட்சி தலைவரானார் எதிர்கட்சி தலைவரானார்.
ஆமாம், அதோட முடிஞ்சுது. ஆனால்
இல்லை, இந்த இடத்துல விஜயகாந்த் மேலே ஒரு விமர்சனம்னா, அவருடைய அவர் ஆரம்பிக்கும் அவருடைய தத்துவம் என்னன்னு கேட்காங்க. எனக்கு தத்துவமெல்லாம் தெரியாது, மக்களோட பசி தான் தெரியும் அப்படின்னு சொல்லி தான் அவர் பேட்டியெல்லாம் கொடுத்தார். அப்படி கராரான ஒரு தத்துவ நிலைப்பாடு இல்லாமல் இப்படியான பாப்புலிசம் பேசி இந்த இதுலேயே ஓட்டிக்கிட்டு இருக்கிற அதே லைனில் தான் விஜயும் வர்றாரு. ஏன்னா என்னோட என்னுடைய தத்துவம் இதுங்கிற கராராக அவர் எதுவுமே சொல்கிறது இல்லையே. இந்த மாதிரி திரையிலிருந்து வர்றவங்கெல்லாம் நல்லது பண்ண போகிறேன், அவர் வந்து அவர் வந்தால் நல்லது பண்ணுவார், திரையில் எப்படி அநீதிக்கு எதிராக போகிறாரோ அது மாதிரி நல்லது பண்ணுவார்னாலும் புதிதாக வர்றவங்க அவரை நம்புகிறாங்க. அந்த இடத்துல அவங்க தெளிவான அரசியல் நிலைப்பாடு இல்லாத போது ஒரு கட்டத்தில் போய் முட்டி சிக்கிடுறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குல்ல.
அது ஒருவேளை அதுதான் அவங்களுக்கு ப்ளஸ் பாயிண்டாக கூட இருக்கலாம். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு ஆந்திராவில் ஜனசேனா கட்சி நடிகர் பவன் கல்யாண் ஆரம்பித்தது.
கல்யாண் ஆ
அவருக்கு இந்த தேர்தலில் இரண்டு மக்களவை தொகுதியில் போட்டிட்டு ரெண்டுலையும் ஜெயிச்சிருக்காரு.
ஜெயிச்சிட்டார்
இருபத்தி ஓரு சட்டமன்ற தொகுதிகளில் போட்டிட்டு இருபத்தொன்னுலையும் ஜெயிச்சிருக்காரு.
ஜெயிச்சிட்டார் ஆ முதலமைச்சர்
அவர் துணை முதலமைச்சர் ஆயிருக்காரு. நீங்கள் சொன்ன அதே தான், அவர்கிட்ட போய் உங்கள் கட்சி கொள்கை என்னன்னு கேட்குறாங்க, மனிதம் அப்படிங்கிறாரு அவர்.
அவ்வளோ
ஆனால் நீங்கள் சொல்ற மாதிரி வேறுபாடுகள் இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னால், விவசாயிகளுக்கான போராட்டங்களில் பவன் கல்யாண் கலந்தார், பெண்கள் பாதுகாப்பு பிரச்சனைகளில் அதில் போய் கலந்துக்கிறார்.
இங்கிருந்து
ஒரு ஏழு அம்ச கோட்பாடுன்னு கட்சிக்கு போடுறாரு. அதில் முதல்ல வர்றதே என்ன அப்படின்னு சொன்னால், சாதி ரீதியான பாகுபாடுகளுக்கு எதிராக, மத ரீதியாக பாகுபாடு கூடாது, இப்படியெல்லாம் அவர் வந்து ஒரு ஏழு அம்ச கோட்பாடை வச்சுலாம் கட்சி அவர்
ஆனால் நேற்று இவர் எடுத்த உறுதிமொழியில் பொதுவாக இந்தியாவில் குடியரசு தினத்துக்கும் சுதந்திர தினத்துக்கு எடுக்கிற ஒரு உறுதிமொழி மாதிரியான அதே சாயலில் தானே இருக்குது. மத நல்லிணக்கம், சகோதரத்துவம் இப்படி தான் இருக்குது. ஒரு கராரான ஒரு எதிரியை இது ஆகாது அப்படிங்கிற ஒரு மக்களுக்கு ஒரு எதிரியை சுட்டி காட்டுற மாதிரி இல்லாமல் எல்லாத்தையும் ஒன்றா இணைச்சிக்குவோம் அப்படிங்கிற மாதிரியான முறையில் தான் அந்த உறுதிமொழியே அமையுது.
இல்லை. அதுக்கு என்ன காரணம்னா, அவர் நண்பர் யாருன்னு இன்னும் தேர்வு பண்ணல.
தேர்வு பண்ண
அதற்கு பிறகுதான் எதிரியை தேர்வு பண்ணுவாங்க. நண்பர் யாரு அவருக்கு, அதுதான் இந்த இடத்துல அவருக்கு முதல்ல.
நண்பர் யார்?
ஏன்னா நான் என்ன பார்க்குறேன்னா, அநேகமாக அவர் இந்த தனித்து தேர்தல்ங்கிற முடிவுக்கு போக மாட்டாரோன்னு ஒரு சந்தேகம் வருது.
ம் அப்போ யாரோடு சேர வாய்ப்பு?
இன்றைக்கு இருக்கிற நிலைமையை வச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அது அதிமுகவோட அவர் சேரலாம் சேரலாம்.
அ.தி.மு.க சேரலாம்.
சேரலாம்.
அப்போ அதிமுகவோடு சேரும் பொழுது அதிமுக எடுத்த அரசியல் நிலைப்பாட்டுக்கு எல்லாமே
நான் வந்து பவன் கல்யாண் அனுபவத்தை வச்சு சொல்கிறேன். நான் சந்திரபாபு நாயுடு கூட சேர்ந்தார், அவருக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லாம் கிடச்சிருக்கு, வேண்டிய சீட்டு கிடைச்சது, அத்தனையும் ஜெயிச்சிட்டாரு.
சொல்கிறேன். சரி சரி. ம் ம் சரி, எல்லாமே கிடைச்சு. ஆ சரி, அந்த ஆங்கிளில் நகர்வார்.
இன்னைக்கு துணை முதலமைச்சர் அங்கே இருக்கலாம் ஒருவேளை. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி இருந்தால் இந்த தனித்து போட்டின்னு அறிவித்த அத்தனை பேருடைய அனுபவங்களையும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க தான் போய் முட்டிட்டு நிற்கிறாங்க. விஜயகாந்துடைய அரசியல் பாதை, அரசியல் உத்தி அந்த எதிர்கட்சி தலைவரான பிறகு வேறு மாதிரியா இருந்திருக்கணும், அது இல்லைங்கிறது தான் பிரச்சனை. இப்போ
சரி, இப்போ விஜய்க்கான ரசிகர்கள் பட்டாளம் ஒன்று. இந்த ரசிகர் பட்டாளம் ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிக்கும் போது ரசிகர் பட்டாளமாக இருக்கிறவங்க தான் கட்சிக்காரங்களாக மாறுறாங்க. ஆனால் அந்த உள்ளூர் அமைப்புகளுக்கு தலைவர் பதவி, மாவட்ட பொறுப்பு, மாநில லெவலில் பொறுப்பு, வேட்பாளர் ஆகும்போது எல்லாமே புதிய தொழிலதிபர்கள் புதுசாக உள்ள வந்துடுவாங்க. கட்சிக்கு அவன் சம்மந்தம் இருக்க மாட்டான், செலவு பண்ண முடிஞ்சவன் தான் வேட்பாளர் ஆயிடுவான். இந்த தனித்து போட்டியிடுகிற கட்சியில், புதிய தொடங்குற கட்சியிலலாம் அவனுக்கு விசில் அடிச்சுட்டு இருந்தவன் கடைசி வரைக்கும் விசில் அடிக்கிற வேண்டிய நிலையிலேயே ரசிகராகவே இருக்க வேண்டியதாக இருக்குது. புதிதாக முளைக்கிற நிறைய பேர் அவங்க கட்சிக்கு தலைவர் ஆயிடுறாங்க. அந்த துயரத்தை இவர் சந்திப்பாரா?
சந்திப்பார்.
சந்திப்பார்,
ஏன்னா அன்னைக்கு பணம் அவசியம் இல்லையா?
அவசியம்.
அப்போ அந்த பணத்தை கொடுக்குறவருக்கு பொறுப்பு கொடுக்குற வேண்டிய கட்டாயம் இவருக்கும் வரும், எல்லாருக்கும்
அது கமலுக்கு நேர்ந்தது, சீமானுக்கு நேர்ந்திருக்கு, விஜயகாந்துக்கு நேர்ந்திருக்கு. விஜயகாந்த் கிட்ட சேர்ந்த நிறைய பேர் ஓட்டாண்டியாகி மூணு ரவுண்டு போயிட்டாங்க, மாறி மாறி வந்திருக்காங்கன்னு கூட ஒரு விமர்சனம் இருக்கு.
கண்டி நிச்சயமாக. இன்னொன்று என்னென்னா, அந்த கூட்டணி வச்சுக்கிட்டா நல்லதுன்னு ஏன் நினைப்பார் அப்படின்னு சொன்னா, நீங்கள் கடந்த சட்டமன்ற தேர்தல் எடுத்துக்கோங்க, தி.மு.க கூட்டணிக்கு முப்பத்தி ஏழு விழுக்காடு வாக்குகள் தி.மு.க கூட்டணிக்கு, அ.தி.மு.க கூட்டணிக்கு முப்பத்தி மூணு விழுக்காடுகள், நான்கு விழுக்காடு வாக்குகள் தான் ரெண்டுக்குமான வித்தியாசம்.
கூட்டணி
இத்தனைக்கும் ஒரு பத்து ஆண்டுகள் ஆட்சியில் இருந்து மக்கள் அதிருப்தியை சந்தித்த அ.தி.மு.க முப்பத்தி மூணு விழுக்காடுகளை வாங்கினது மட்டும் இல்லாமல் ஒரு அறுபத்தி ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலையும் அது ஜெயிக்குது. கூட்டணி சேர்த்தோம்னா எழுபத்தி ஒன்று அவ்வளோ ஜெயிக்குது. இதெல்லாம் இருக்குது. அப்போ ஒருவேளை, ஏன்னா அதோட வாக்கு வங்கி அப்படியே இருக்குது. அப்போ ஒருவேளை இந்த இந்த இடத்தை நிரப்புவதற்கு விஜயால் முடியும்னு நினைத்தால், விஜயும் அப்படி நினைத்தால் ஒரு பல தொகுதிகளோடு தொகுதி உடன்பாட்டில் வந்தால் வாய்ப்பு இருக்கலாம்.
வாய்ப்பு. அப்போது இந்த பதினெட்டு வயசுக்கு மேலே வர்ற புதிய இளம் வாக்காளர் இருக்காங்களே, முகநூலில் சமூக வலைகளை யூடியூப் பார்த்துட்டு அதில் வர்றது தான் அரசியல் செய்தின்னு நம்பிட்டு அப்படி இருக்கிற ஒரு குறிப்பிட்ட சீமானோட பேச்சுக்கு நல்ல பழக்கமாகி சீமான் பெரியவர்களாக இருக்காங்க. அந்த கட்சியில் உறுப்பினராகவோ சீமானை பார்த்ததா கூட கிடையாது. சீமான் பேசுகிற விஷயம் இருக்குது, எனக்கு சீமானை பிடிக்குது, சீமான் நின்னா நான் ஓட்டு போடுறேன் அப்படிங்கும்போது தொகுதிக்கு ஒரு பத்தாயிரம் ஓட்டுங்கிறத யூடியூப் மூலமாகவே ஒரு சேர்த்து வச்சுருக்காரு, மெம்பர்ஷிப் போட்டு வச்சுருக்காரு. அந்த மாதிரியா புதிதாக வர்ற வாக்காளர்கள், அஜித் ஆதரவாளராக இருப்பான், அஜித்தை பிடிக்கும், அஜித் விஜய் சண்டைங்கிறது இணையதளத்தில் ஒரு பெரிய இரண்டாம் உலகப் போர் மாதிரி ரொம்ப நாளாக நடந்துட்டு இருந்து, ஆனால் இப்போ அது காணோம். அஜித்துக்கிட்ட இருந்து விஜய் மாறுபட்டு ஒரு கட்சியை தொடங்கிட்டார். அந்த அஜித் ரசிகர்கள், இந்த புதுசாக வர்ற பதினெட்டு மில வாக்காளர்கள், கல்லூரிக்கு போகிற வாக்காளர்கள் விஜய்க்கு வந்து ஆதரவாளராக மாற வாய்ப்பு இருக்கிறதா?
இது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த இளம் வாக்காளர்களுடைய மாறும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஸ்டாலின் மேலே ஒரு ஈர்ப்பு இருந்தது இந்த இளம், அதனால அதில் தான் அந்த அந்த வாக்கு வித்தியாசத்தில் தி.மு.க ஆட்சிக்கு வந்ததை நம்ம பார்த்தோம்.
ம் இருந்து
நம்ம நீங்கள் வந்து கோயம்புத்தூருடைய மக்களவை தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இளம் வாக்காளர் அண்ணாமலைக்கு அப்படிங்கிற ஒரு ட்ரெண்டை நம்ம வந்து பார்த்தோம். நம்ம நீங்கள் சொன்ன மாதிரி சீமானுக்கு இருக்கிறத பார்த்தோம்.
பார்த்தோம் பார்த்தோம் பார்த்தோம்
சட்டமன்ற தேர்தலில் கமலஹாசனுக்கு குறிப்பாக கோவை தெற்கு தொகுதியில் ஒரு ஒரு அந்த இளம் வாக்காளர் மத்தியில் ஒன்று இப்படிலாம் இருக்கும்.
இருக்கு.
இப்போ இதே இளம் வாக்காளர்கள் விஜய் பக்கமும்
அப்போ இதை இப்படியான ஒரு போக்கு இருக்குங்கிறத சரி கட்ட அல்லது அதை எதிர்கொள்ளத்தான் தி.மு.க அரசு மாணவர்களுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, நான் தமிழ் புதல்வன் அப்படிங்கிறதெல்லாம் இப்போது இந்த இளம் வாக்காளர்களையும் ஒரு திராவிட இயக்க ஆதரவாக மாற்றணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்துக்குள்ளே இருக்கலாம்ல.
இல்லை. அதில் நான் ஒரு ரெண்டு விஷயமா பார்க்குறேன் நான். அதாவது சீரியஸாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் உண்மையிலேயே அதாவது ஏற்கனவே இந்தியாவில் உயர்கல்விக்கு போகிறதுல தமிழ்நாடு தான் முதலிடம்.
முன்
இப்போ இவர் கொண்டு வந்த புதுமை பெண்ணு மாணவிகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஆயிரம் ரூபாயும் சரி, தமிழ் புதல்வன்கிற பேரில் மாணவர்களுக்கு கொடுக்க போகிற அந்த ஆயிரம் ரூபாயும் சரி, இரண்டுமே இந்த உயர்கல்விக்கு போகிறதுல மிகப்பெரிய உச்சத்தை தமிழ்நாடு தொடுங்கிறதுல சந்தேகமே கிடையாது.
பெண்கள் தொடு
அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி அந்த இளம் வாக்காளர் மத்தியில் ஒரு பெரிய தாக்கத்தை அது ஏற்படுத்தும்.
வாக்குகளாக மாறும்.
மாறும் மாறும் இல்லை, அதில் எனக்கு என்னென்னா அந்த இளம் வாக்காளர் மேல் தாக்கத்தை விட அந்த பெற்றோர்கள் மத்தியில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
விஜயோட ஈர்ப்பையும் மீறி
அந்த வாக்குகள், அந்த உணர்வுகள் வாக்குகளாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது.
அவரோட ஒரு சாய்வு இருக்கும்.
ஆனால் இதையெல்லாம் மீறி விஜய்க்கு விஜய் மீதான ஒரு ஈர்ப்பு இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன் நான். ஏன்னா அந்த இளைஞர்களுக்கு அன்னைக்கு இந்த ஆயிரம் ரூபாய்ங்கிறது எவ்வளவு முக்கியமானது அப்படின்னு ஒரு கேள்வியெல்லாம் அதில் இருக்குது நமக்கு.
ம் ஆயா அந்த ஆயிரத்தை வாங்கி அவர் படத்துக்கே டிக்கெட்டு படம் பார்க்க போனாலும் போயிடுவாங்க.
சொல்ல ஆ சொல்ல சொல்ல முடியாது, எப்படி செலவழிப்பார்கள்ங்கிறது எல்லாமே நமக்கு வந்து இருக்குது நமக்கு.
ஆ
ஏன்னா ஆனால் அதையும் தாண்டி விஜய் மீதான ஒரு ஈர்ப்பு நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கோ பிடிக்குதோ இல்லையோ, விஜய் எதிர்ப்பாளர்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, விஜய் இன்னைக்கு ஒரு பெரிய மாஸ் ஹீரோ இன்னைக்கு சினி ஃபீல்டில். அந்த இடத்துலேருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அவருடைய ரசிகர் பட்டாளத்தில் ஒரு ஐம்பது பர்சன்ட் அவருக்கு அரசியல் ஆதரவு கொடுத்தாலே அவருடைய கட்சி ஒரு முக்கியமான இடத்துக்கு தமிழக அரசியலில் வரும் வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த யானை சின்னத்தை வச்சாங்கல்ல, யானை கேரளாவோட முக்கியமான ஒரு குறியீடு. விஜய்க்கு கேரளாவில் ஏராளமான விஜய் ரசிகர்கள் இருக்காங்க, தமிழ்நாட்டு அளவுக்கு அங்கே பசங்க இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த பக்கம் ஏதாவது சாயருக்கு அப்படியே திட்டம் அப்படி ஏதாவது இருக்குமா?
இல்லை, முதல்ல தமிழ்நாட்டில் அவர் என்னன்னு முதல்ல காட் காட்டினாதான் பிற மாநிலங்களில் இல்லை அது இருக்கும்.
கேரளாலையும் நல்ல ரசிகர் கூட்டம் இருக்குது. இல்லை யானையை குறியீடாக வைக்கும்போது அந்த பக்கம் கூட அது காத்தடி
இங்கே இல்லை, இந்த அரசியல் நடவடிக்கைகள் தமிழ்நாட்டில் தான் தொடங்கியிருக்காரு அவர். நீங்கள் அங்கே வந்து வெறும் சினிமா ரசிகர்கள் மட்டும்தானாங்க. இங்கே அரசியல் ஈடுபாடு வந்துச்சு. அதனால நான் சொன்னேன், இங்கேயே ஒரு ஐம்பது விழுக்காடு அவருக்கு ஆதரவு கொடுத்தாலே அப்படின்னு நான் வந்து பார்க்குறேன். இன்னொன்று, அதாவது இப்போ குறைச்சி மதிப்பிடலை நானும், கேரளாவாக இருக்கட்டும் ஆந்திராவாக இருக்கட்டும் எங்கே வேணாலும் அவர் போகலாம், அந்த தாக்கம்லாம் இருக்கும். நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் கூட இப்போ தமிழ்நாடை விட்டு பக்கத்து மாநிலங்களில் அமைப்பை வளர்ப்பதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் இன்றைக்கி முயற்சி செஞ்சு பார்க்குறாங்க. அதில் ஒன்றும் தவறில்லை. ஆனால் எங்கே பேஸ் அவருக்கு ஒரு அரசியல் தளத்தை எங்கே உருவாக்குறாரு, அங்கே அவர் என்ன பண்ண போறாருங்கிறது தான் முக்கியமான கேள்வியாக நம்ம முன்னாடி நிற்குது. பண் பண்ணலாம்.
ம் ம்
இதான் நம்ம இப்போ நம்ம இன்றைக்கு பல்வேறு விவாதங்களே வருது. அவருடைய எதிர்ப்பாளர்கள் கேலியும் கிண்டலுமாக இன்னைக்கு இருக்கிறாங்க. நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடியை பண்ணாத கிண்டலா, ஆனால் அவர் இன்னைக்கு பத்தாண்டுகள் பிரதமராக இருந்து இன்னொரு வருஷம் இருக்கார். அதனால் குறைச்சி மதிப்பிடக்கூடாது அப்படின்னு தான் நான் வந்து
இல்லை, ஒரு அடிப்படையான மாற்றம், அடிப்படையான தேவைகள், அதை பற்றி பேசுகிற அரசியல் இயக்கங்களை எல்லாத்தையும் இரண்டாம் பட்சமாக வச்சுட்டு இந்த கவர்ச்சி, ஒரு ஈர்ப்பு, சில நான் செய்வேன் நம்பிக்கை, இப்படியான ஈர்ப்பு பக்கமாக ஒரு குறிப்பிட்ட சத தமிழ் மக்கள் எப்போதுமே ஒரு சாய்மானத்தோடு தான் இருக்காங்க. எம்ஜிஆர் காலம் தொட்டு ஒரு சாய்விலேயே தான் இருக்கிறாங்க. அந்த சாய்வு இவருக்கு நல்லாவே சாயுமா? இல்லை இது த தமிழகம் வந்து ஒரு விழிப்புணர்வு பெற்ற மாநிலம், அரசியல் ரீதியாக பாஜகவுக்கு கால் ஊன முடியாத ஒரு விழிப்புணர்வு பெற்ற மாநிலம்னு நினைக்கிற இந்த மாநிலத்தில் இந்த சினிமா கவர்ச்சிக்கு என்ன சாய்மானம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு?
இல்லை, நீங்கள் அரசியல் களத்தை பற்றி உங்கள் மதிப்பீடு நான் சரின்னு நான் நினைக்கல.
ம்
அடிப்படை அம்சங்கள், அடிப்படை தேவைகளை அம்சமாக வைத்துக்கொண்ட கட்சிகள் இரண்டாம் பட்சம்ங்கிறீங்க.
ம்
எங்கே இரண்டாம் பட்சமாக இருக்காங்க? ஒன்பதாம் பட்சமாகவோ பத்தாம் பட்சமாகவோ இருக்காங்க. நீங்களாம் யார் இங்கே இரண்டாம் பட்சமாக இருக்காங்க?
இல்லை இல்லை, நான் அந்த விஷயங்களோடு தத்துவ ரீதியாக உரையாடிட்டு இருக்கோம்.
அதை பற்றிய விவாதங்கள் எல்லாம் அரசியல் தளத்தில் நீங்கள் ஒரு காலத்தில் அது நடந்தது. நீங்கள் சொன்ன எம்ஜிஆர் காலத்தில் கூட அது நடந்தது.
இல்லை, நான் இந்த அடிப்படை புரிதலுக்கு ஒரே விஷயம் சொல்கிறேன். சூர்யா கல்வி உதவித்தொகை கொடுக்குறாரு அகரம் ஃபவுண்டேஷன் மூலம் படிக்கிறதுக்கு, அதாவது முடிக்கா படிக்க முடியாத ஏழைகளை தேர்ந்தெடுத்து பல லட்சம் பேரை படிக்க வச்சிருக்காருங்கிற பேர் சூர்யாவுக்கு இருக்குது. படித்து பாஸ் ஆனவனுக்கு காசு கொடுக்குற வேலை தான் விஜய் பார்க்குறாரு. ஆனால் அடிப்படையாக வேலை செய்கிறதுன்னு பார்த்தா சூர்யா. அப்போ அடிப்படையாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறவர் இரண்டாம் பட்சமாகவும், இப்படி வாரி இழைக்கிற வள்ளல் உதவி தொகை செய்கிறவன் முன்னு முன்னாடியே வரானல்ல, இந்த பார்வைக்கு தான் கேட்குறேன்.
இல்லை, அதனால நான் முதல்ல உங்கள்கிட்ட சொன்னேன், அவர் பெரிய mass hero. Suriya mass hero கிடையாது, அதாவது இவர் அளவுக்கு இல்லை.
இல்லை,
விஜய்ங்கிற ஒரு மாஸ் ஹீரோ வேற லெவல். அது சூர்யாங்கிறதையோ நீங்கள் ஈவன் அஜித்துக்கும் விஜய்க்கும் நீங்கள் ஒப்பிட்டா கூட அஜித்தை விட விஜய் வந்து ஒரு பெரிய மாஸ் ஹீரோ. அஜித்துக்கு தான் விஜய்க்கு விஜய்க்கு அடுத்து பெரிய ரசிகர்கள் பட்டாளம் இருக்குன்னா கூட சூர்யாக்கெல்லாம் இன்னும் அந்த அளவுக்கு ரசிகர் பட்டாளம்லாம் கிடையாது. சூர்யாவுக்கு அவ்வளோதான் அவர் பண்ண முடியும். இப்போ நீங்கள் எம்ஜிஆரா சிவகுமாரா அப்படிங்கிற கேள்வி தானே.
ம் அதுதான்
ஏன் எம்ஜிஆர் இப்போ சிவகுமார் அன்னைக்கு நிறைய உதவிகள்லாம் பண்ணார் இல்லையா? ஆனால் எம்ஜிஆர் மாஸ் ஹீரோ, அவர் பண்ணுற உதவி பேசப்படும். அதே மாதிரி தான் இவருடைய இடமும் பேசப்படுது. அதுதான் உண்மை. போய் மாஸ் ஹீரோ அப்படிங்கிறது தான் விஜய். அதான் இது நம்ம ஒத்துக்கலைனாலும் அவர் தான் மாஸ் ஹீரோ.
ஆசிரியர் இல்லை, இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிக்கும் போது முகநூல் ஒரு படம் ஒன்று எடிட் பண்ணி போட்டாங்க, அதான் நினைவுக்கு வருது. எம்ஜிஆர் மாதிரி விஜயோடைய உருவத்தை பண்ணி எம்ஜிஆர் மரணம் இறந்த அந்த இறுதி ஊர்வலம் படத்தில் விஜயோட முகத்தை வச்சு எவனோ எடிட் பண்ணிட்டான்.
ஓ
தலைமாட்டில் அவருடைய மனைவி ஜானகி அம்மா இருக்கிற இடத்துலையும் ஜெயலலிதா இருக்கிறது இன்னொரு நடிகை படம் போட்டு அன்னைக்கே போட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் இன்னைக்கு எம்ஜிஆரை ஞாபகப்படுத்துறீங்க, ஆனால் இந்த பார்வை வந்து சமூக மக்களுக்கு அன்னைக்கே தோணி இருக்கு.
சினிமா நடிகர்கள் நடிகைகளை பற்றியெல்லாம் நம்ம ரொம்ப எளிதாக அப்படி நம்ம போட்டுட்டு கடந்து போயிடுவோம் நம்ம. ஏன்னா இப்போ பார்க்கக்கூடிய மக்களும் இதெல்லாம் அங்கே சகஜம்தான் அப்படின்ட்டு போகக்கூடிய ஒரு இதாக இருக்கும். ஆனால் என்ன பிரச்சனைன்னா, அரசியல் கட்சி தலைவர்னு வரும்போது அவருக்கு கூடுதல் பொறுப்பு இனிமேல் இருக்க போகுது. அதைத்தான் நம்ம பார்க்கணும். அந்த பொறுப்போடு விஜய் நடந்து கொள்வாரா, அதுதான் நம்ம இப்போ நீங்கள் நான் கூட சொன்னேன், பவன் கல்யாண் வந்து இப்படி அனௌன்ஸ் பண்ணுறாரு. அவர் முதல்ல கேட்கும்போது விஜயகாந்த் மாதிரி மனிதம்னு பதில் சொல்லிட்டு போனால் கூட கட்சிகளுடைய கோட்பாடுகள்னு அறிவிக்கிறார். இப்போ இவர் இதை என்ன அறிவிக்க போறாரு? அதாவது
இல்லை, இவர் வந்து மேலே இது வரைக்கும் இருந்திருக்கு தமிழகத்தில் இருக்கிற சில முற்போக்கான அம்சங்கள் மேலே நின்று தான் பேசுகிறாரு. அதுக்கு எதிராகவோ ஒரு வலதுசாரித்தன்மையோடு பேசல. இந்த தோள்கள் மேலே ஏறி நின்று தான் தோழமைன்னு சொல்கிறாரு, சமூக நல்லிணக்கம் பேசுகிறாரு. இங்கே இருக்கிற ஒரு விளைந்திருக்கிற ஒரு முற்போக்கு அம்சத்தின் மேலே நின்று தான் மறுபடியும் பேசுகிறார். நான் அதை விட சிறப்பு அப்படிங்கிற ஒரு டோன் தான் அவர்கிட்ட இருந்து வெளியே வருது.
கட்சியில் மூணுல இரண்டு பங்கு சிவப்பா இருக்கு அப்படின்னா அது முற்போக்குன்னு நம்ம பார்க்க முடியாது.
சிறப்பு இருக்கு
பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் தான் அவருடைய ஸ்லோகனா வச்சிருக்காரு.
சொல்கிறாரு. ம்
நீங்கள் சிவப்புங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றுங்கிறது தான் நம்ம பார்க்குறது நமக்கு. ஏன்னா எல்லாரும் அதை முன்னாடி பிடிச்சி நின்னா தான் அவங்களுக்கு ஒரு கிரெடிபிலிட்டி இருக்கும், நம்புவாங்க மக்கள்னு நினைக்கிற ஒரு இடத்துல இருந்து வர்றது. ஏன்னா சிங்காந்தம் அதான் இதெல்லாம் அதான் இதெல்லாமே நீங்கள் அதாவது சில கொடியில் வரைகிறது ஈஸி.
அது நடுவில் செங்காந்தாள் மலர், தமிழகத்துடைய மலர். ம்
இந்த கொடியில் பாவம் அவருடைய கட்சிக்காரங்களாம் எப்படி வரைய போகிறாங்கன்னு தெரியல. அவ்வளோ ஈஸியாக வரைய முடியாது. ரெண்டு யானை அப்படி புளிகிற மாதிரி வரைகிறதே கஷ்டமான ஒரு வேலை தான் அது.
ம்
ஏன்னா அது ஒரு பக்கம் நமக்கு. ஏன்னா நீங்கள் கொடியை கூட பிரிண்ட் அடித்து பிரிண்ட் அடித்து கூட ஒட்டிடலாம். ஒன்றும் வரைய தான் அந்த அளவுக்கு காசு இல்லாமல் அந்த கட்சி போகாது. ஏன்னா காசு இல்லாமல் முதல்ல அவர் வந்து இந்த அரசியல் கட்சிக்கு அரசியலுக்குள்ளே அவர் வரமாட்டார் அப்படிங்கிறது தான். ஒரு நல்ல பணமுள்ள இடத்துல இருந்து தான் அவர் வர்றாரு. அதனால் இதெல்லாம் தாண்டிடுவாங்க அவங்க.
இல்லை, இதை திமுகவுடைய வாக்கு வங்கியை சிதைக்கிறதுக்காக அவருக்கு மறைமுகமாக உதவி கிடைக்கும் வாய்ப்பு இருக்குல்ல,
மறைமுகமாக இல்லை, நேரடியாகவே உதவி கிடைக்கும்.
நேரடியாக கிடைக்கும்.
ஆமாம், நேரடியாகவே கிடைக்கும். ஏன்னா அதுதான் நோக்கமாக கூட சில பேருக்கு இருக்கும். நீங்கள் இன்னைக்கு பாஜகவுடைய ராம சீனிவாசன் பேட்டி கொடுத்துருக்காரு, அவர் ரொம்ப பாராட்டுறாரு அவர்.
ம் ம்
ஏன்னா தேசிய ஒருமைப்பாடுன்னு பேசிட்டார் அவர்.
ஓ, ம்
விஜய் பேசிட்டார். அப்போ அதனால் தேசிய உரிமைன்னா அது பாஜகவுக்கு ஆதரவான் அப்படின்னு அவர் வந்து அதை சொல் ஆமாம் சொல்லலை இல்லை சொல்றாரு அவர்.
ஆ நல்ல வேளை தேசியம் தெய்வீகம் ஒரு கண்கள்னு சொல்லலை சொல்லலை.
இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் எல்லாரையும் ஒருங்கிணைச்சு நாங்கள் திமுகவை வீழ்த்துறது தான் எங்கள் நோக்கம், அதை நோக்கி தான் நாங்கள் பயணிப்போம் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம் ம் ம்
விஜய் எங்களோட வரணும், அதுதான்.
இப்போ விஜய் ஜோசப் விஜய் அப்படிங்கிற விமர்சனத்தை பாஜகவிலிருந்து ஒரு மேலே விஜய் மேலே வீசும்போது அவர் அடுத்த ஒரு அறிக்கையை ஜோசப் விஜய்ங்கிற லெட்டர் பேர்லேயே வெளியிட்டார். அப்படிங்கிற பார்வை அவர் மேலே இருக்கும்போது ஒருவேளை இந்த சிறுபான்மையினர் வாக்கு கூட அவர் பக்கம் சாய வாய்ப்பு இருக்கும்
இல்லை, அதாவது சிறுபான்மையினர் வாக்கு ஒரு பக்கம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்னைக்கு சிறுபான்மையினுடைய மனநிலை எப்படின்னா, யாரை தோற்கடிக்க வேண்டும் அப்படின்னு தெளிவாக இருப்பாங்க.
பாஜகவுக்கு எதிராக.
அப்போ அங்கே யாரை தோற்கடிக்க யாருக்கு ஓட்டு போடணும்,
அப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடியே சொன்னோம், அதிமுகவோடு இவர் இணைய வாய்ப்பு இருக்குன்னா அதிமுக சிறுபான்மை வாக்குகளை இழந்து பெறுவதற்காக பல முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அந்த கட்டத்துக்கு விஜயை இணைச்சிக்கிறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது.
இல்லை நிச்சயமாக வாய்ப்பு இருக்குது, நிச்சயம் வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் யாரை தோற்கடிக்க வேண்டும்ங்கிறதுல யாருக்கு வாக்களிப்புங்கிறது தெளிவாக இல்லை.
சட்டமன்ற தேர்தல் வரும்போது அவங்க அந்த விஷயம் முன்னுக்கு வராதல்ல தமிழக மக்கள் முன்னாடி.
இல்லை சொல்ல முடியாது. நீங்கள் இங்கேயே கோவை தெற்கு தொகுதியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காங்கிரஸ் வேட்பாளர் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டார் அவர்.
சட்ட ஆமாம்,
ஏன்னா பாஜகவை தோற்கடிக்கிறதற்கு கமலஹாசன் தான் பொருத்தமாக இருப்பார்னு வாக்குகள் நிறைய அவருக்கு போடப்பட்டது.
ம் அது காங்கிரஸ் கூட இரண்டாம் இடத்துக்கு
அதை நம்ம வந்து ஆமாம், அதனால் அதெல்லாம் அந்த ஒரு மனநிலை தமிழ்நாட்டில் இருக்குது.
இருக்கு.
அதனால் அதையும் நம்ம கவனிக்கணும். சிறுபான்மையினர் வாக்கு அது அது ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கு.
ம் ம்
ஏன்னா யாரை தோற்கடிக்க வேண்டும்ங்கிற இடத்துல இருந்து அது ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கு. அதனால் அது தி.மு.க அ.தி.மு.க பிரிவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. விஜய் அங்கே போய் சேர்ந்தாலும்
இந்த செய்தி இப்போ விஜய் கட்சி ஆரம்பிக்க கொடியேற்று விழாக்கு கொஞ்சம் முன்னாடி போய் திடீர்னு பிரேமலதா விஜயகாந்தை அவருடைய இல்லத்தில் சந்தித்து பேசுகிறாங்க. விஜயகாந்துங்கிற ஒருத்தர் இல்லாத போது விஜய்னு ஒருத்தர் கட்சி ஆரம்பிக்க போகும்போது இப்போ தேமுதிகங்கிறது ஒரு தேய்ந்த நிலையில் இருக்குதுன்னு மதிப்பீடு செய்கிற காலத்தில் அவர்களை போய் சந்திக்கிறதுலேருந்து இவர் என்ன அரசியல் செய்தியை வெளியே கடத்துகிறார் அப்படிங்கிறது ஒன்று. அப்புறம் விஜயகாந்த் பேசுகிற புரட்சிகரமான முழக்கங்கள் அது கூட இவர்கிட்ட அந்த டோன்லேருந்து குறைவாக தான் வெளியே வருது. அவர் ஊழல் எதிர்ப்பு என்னென்னமோ பயங்கரமாக பேசினார். இப்படி தொடங்கும்போது கூட இந்த சமீபத்திய கள்ளச்சாராய சாவு இது விஷயத்தை பற்றியெல்லாம் விஜய் எதுவுமே இனி அவர் தொடங்கும்போது எதை கேட்டாலும் அவருடைய கருத்தை சொல்லியாக வேண்டிய இடத்துக்கு வந்துடுறாங்க. அப்போது இந்த பிரேமலதாவை சந்திக்க போனதுக்கு என்ன காரணம் இருக்கோ வாய்ப்பு?
இல்லை. அதில் வந்து அந்த விஜயகாந்துடைய மறைவு, அந்த துக்க நிகழ்வில் விஜய் போகும்போது அங்கே பல்வேறு செய்திகள் அதை பற்றி வெளியே வந்துச்சு. அவங்களுக்குள்ள அந்த ஒரு தனிப்பட்ட உறவு அதை பற்றியெல்லாம் பேசப்பட்டது. ஆனால் இன்றைக்கி இன்னொரு செய்தி என்ன வந்திருக்கு அப்படின்னு சொன்னால், இப்போ விஜயை சந்திக்க பிரேமலதா தான் விருப்பப்பட்டாருங்கிற ஒரு செய்தியும் அதில் வருது.
ம்
அப்போ இயல்பாகவே அவர் போயிடுவார், அங்கே கூப்பிட்டாங்கன்னா போய் பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான்.
ம்
இன்னொன்று, நீங்கள் இந்த பேசுவதில்லை அப்படின்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா?
ம்
நீங்கள் பல காலம் ஆட்சியில் இருக்கவங்களே பேசாமல் இருப்பாங்க. நீங்கள் உதாரணத்துக்கு நம்ம பிரதமர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் மணிப்பூரை பற்றி பேச மாட்டார். அவருக்கு பொதுவாகவே துக்க நிகழ்வுகள்னா பிடிக்காது.
ம்
ட்ரெயினை வந்து கொடியை கொடி அசைச்சு துவக்கி வைக்கிறதுக்கு போயிடுவார்.
ம்
அந்த ட்ரெயின் க ஒரு வேளை கவுந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு ரயில்வே அமைச்சர் போகணும், பேசணும் அப்படிங்கிறது தான்.
ஆ
அதனால் இந்த தலைவர்களை எல்லாரும் எல்லாவற்றையும் பற்றி பேசி பேசி விடுவதில்லை அப்படிங்கிறது தான். அதில் கட்சி ஆரம்பிக்கட்டும், கட்சி கருத்தாக நிறைய விஷயம், அதாவது இன்னைக்கு விஜயை கேள்வி கேட்பதை விட கட்சி முறையாக ஆரம்பித்து இந்த பிரச்சனைகள் வரும்போது அதன் மீது இந்த கட்சி என்ன எதிர்வினை ஆற்றுகிறது அப்படிங்கிறது முக்கியமான விஷயமா இருக்கும்.
ம் ம்
மக்கள் அதையும் கவனித்து தான் வாக்களிப்பார்கள்.
வழக்கமாக ஒரு கட்சியுடைய நிகழ்ச்சியில் கொடி அறிமுக விழா அப்படிங்கிறது ஒரு தெர்மாக்கோல்லையோ ஒரு பெரிய இதுலேயோ வச்சு அது மேலே ஒரு துணியை போட்டு இப்படி திறந்து காட்டுவதுங்கிறது தான் கொடி வெளியீட்டு விழா அப்படிங்கிறது. பெரிய எல்இடி டிவி, பெரிய தகவல் ஒளிப்பதிவோடு தான் இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. நீங்கள் அந்த வெளியீட்டு விழாவில் கவனிச்சிங்கன்னா அவருடைய உதவியாளர் மாதிரி ஒருத்தர் இருக்கிற ஒருத்தர் ஒரு மஞ்சள் பைக்குள்ளேருந்து கொடி எடுத்து தனி ரகசியமாக கொடுக்குறாரு. அதை வாங்கி பின்னாடி வச்சுட்டு தான் இப்படி டங்குன்னு திரும்புகிறாங்க. இப்போ இப்படியாக ஒரு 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 கட்டமைப்பான விஷயங்கள் மேலே இன்னும் புரிதல் இல்லாமல் அப்படியே ஒரு ஏதோ அவங்க கைக்கு வந்த பழக்கத்துக்கு செய்கிற மாதிரியான ஒரு நடைமுறை அவங்ககிட்ட தெரிய வருது. ஆனால் தொடுகிற விஷயமும் பேசுகிற விஷயம் ரொம்ப பெருசாக இருக்குது.
இல்லை, வெளியிடும் வரை கொடியை ரகசியமாக வச்சிருக்கணும்.
ஆ
இவங்க அனுபவத்துக்கு மஞ்சள் பையில ஒளிச்சு வைக்க முடிஞ்சிருக்கு, அவ்வளோதான். இதுதான் அதில் உள்ளது. இதை தாண்டி அதில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை, அவ்வளோதான் அவங்க அனுபவம், கற்றுக்குவாங்க அவங்க.
இந்த செய்தி இப்போ கட்சி தொடங்குறது, கொடியேற்று இந்த விழாவையெல்லாம் தி.மு.க என்னவா எதிர்கொள்கிறாங்க, எப்படி அதை பார்க்குறாங்க?
இருந்தாலும் இல்லை, இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த கூட்டணி ஒரு வலுவான கூட்டணி. தி.மு.க இப்போ இருக்கிற கூட்டணி இன்றைக்கு தேர்தல் நடந்தால் நிச்சயமாக ஜெயிச்சிடும். அதான் அது. நீங்கள் அவர் சொல்கிற இரநூறுங்கிற இலக்கு அது சாத்தியம் இருக்கா இல்லையாங்கிறத தாண்டி நிச்சயமாக அந்த கூட்டணிக்கு ஒரு பெரும்பான்மை கிடைச்சிரும் அப்படிங்கிறத இன்னைக்கு. அதனால் அவர் ரொம்ப தைரியமாக இருக்கு. அ.தி.மு.க பழுவுபட்டு நிற்குது இன்னைக்கு. அதிமுகவும் பாஜகவும் இணைவதற்கான வாய்ப்புகள்லாம் இங்கே இல்லை. இப்படியெல்லாம் இருந்தால் கூட விஜய் சேர்ந்தார் அப்படின்னு சொன்னா கூட திமுகவுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, நம்முடைய கூட்டணி பலத்தோடு ஜெயிச்சிட முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. அது யதார்த்தமான நிலைமை இன்னைக்கு அதுதான்.
இந்த உரையாடல் அதிமுகக்குள்ள ஏதாவது நடந்துக்கிட்டு இருக்கா?
அதிமுகக்குள்ள அவங்க பிரச்சனை தீர்க்கிறதுக்கே இன்னும் அந்த உரையாடல் முறையாக நடக்கலை அங்க.
நடக்கிறாங்க
இன்னொன்று, ஒரு ஒரு நட்சத்திர அந்தஸ்துள்ள தலைவர் அப்படிங்கிற நிலைமையை இன்னும் எடப்பாடி பழனிசாமி அடையலை.
அடையல இல்லை. அப்படி அந்த கூட்டணி இழைச்சிட்டா அவருடைய இடம் இரண்டாம் இடம் ஆயிருமில்ல. விஜய் தான் முன்னாடி வந்துடுவார் அந்த கூட்டணியிலையுமே இணைச்சிக்கிட்டா.
இல்லை, விஜய்க்கு என்ன ஒரு இருபத்தஞ்சு சீட்டு கொடுக்கலாம், இருபது சீட்டு கொடுக்கலாம் அப்படிதான் யோசிப்பாங்க.
கொடுத்தாலும் ஸ்டார் வேல்யூங்கிறது எடப்பாடிக்கு இல்லாமல் போயிடும், அவ்வளோதான்.
இல்லை, அவ்வளோதான், பிரச்சாரம் பண்ண வச்சுக்குவாங்க. நீங்கள் அல்டிமேட்டாக அதிகாரம் யார் கையில் இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்கல்ல உங்களுக்கு.
அதிக எண்ணிக்கையிலான
ஆமாம், அதனால் எடப்பாடி பழனிசாமி விஷயம் தெரியாதவர் அல்ல, அரசியலில் நீண்ட அனுபவம் உள்ளவர். அவர் எப்படி பதவிக்கு வந்தாருங்கிறத தாண்டி அவருக்கு மிகப்பெரிய ஒரு அரசு எல்லா அரசியல் உத்திகளும் தெரிஞ்சவர் தான் அவர்.
நடைமுறை அரசியல்
அதனால் நம்ம அவரை குறைச்சி மதிப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நட்சத்திர அந்த ஆளுமைங்கிற அந்தஸ்து கிடைக்கல. ஏன்னா அவர் அப்படி ஒன்றும் பெரிய பேச்சாளர் கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை இல்லையா, பெரிய பின்னணியும் அவருக்கு இல்லை.
இல்லை.
இதெல்லாம் தாண்டி தான் அவருக்கு கிடைக்கணும். நீங்கள் நம்ம நான் வந்து இந்த இடத்துல விஜய்ங்கிறத நான் தவிர்க்க முடியாத சக்தியெல்லாம் கூட நான் பார்க்கல. நான் குறைத்து மதிப்பிடக்கூடாது அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் நம்ம நான் இன்னைக்கு விஜய்ங்கிற ஒரு மதிப்பீட்டுக்கு நான் வர்றேன். நான்
எப்போ அதாவது விஜய் என்னாலே வெற்றி, அந்த கட்சி பேர்லையும் வெற்றி. அவர் வெற்றி பெறுவாரா என்னங்கிறது எதிர்காலம் சொல்லும். அவரை அரசியலுக்கு வருகிற அவரையும் அவருடைய ரசிகர்களையும் வரவேற்போம். நன்றி. இதுவரைக்கும் அது இது குறித்து விரிவாக உரையாடியதற்கு மிக்க நன்றி.
வணக்கம், நன்றி.